வணக்கம் friends, welcome to Pradyumna Pictures. இன்றைக்கி நம்ம அந்த கொரோனா காலகட்டத்தில் இருக்கோம். அதனால் அனைவரும் மாஸ்க் அணிவோம், தேவையில்லாமல் வெளியே நம்ம போக வேணாம். அடிக்கடிக்கு சோப்பு போட்டு கை கழுவோம். எல்லோரும் அவங்கவுங்க குடும்பத்தோடு எல்லோரும் சேஃப்டியாக இருக்கணும். கூடிய விரைவில் இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம எல்லோரும் வெளியே வரணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் மிக முக்கியமான விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏடிஎம் கார்டு இல்லாமலே இனிமேல் வந்து ஏடிஎம்மில் நம்ம பணம் எடுத்துக்கலாம். ஏடிஎம்னா ஏடிஎம் மிஷினில் நம்ம பணம் எடுத்துக்கலாம். அது எப்படின்ற விஷயத்தை தான் இந்த இதில் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்த்தா எல்லாமே டிஜிட்டல் மயமாக மாறிட்டு வருது. இதில் பார்த்தீங்கன்னா Google Pay, PhonePe, Amazon Pay, Paytm போன்ற நிறைய நிறுவனங்கள் வந்து யூபிஐ பேமெண்ட் நமக்கு தந்துட்டுருக்கு. அதில் பே பண்ணால் நிறைய கேஷ்பேக்ஸ் அது மாதிரி நிறைய வருது. ஈஸியாக நம்ம பணமும் எல்லாேருக்கும் அனுப்பிக்கிறோம். அது மாதிரி இதெல்லாம் இப்போ நடந்துகிட்ருக்கு. அதே மாதிரி தான் friends, Google Pay, PhonePe, Amazon Pay இதிலேருந்து நம்ம வந்து பணம் எடுத்துக்கலாம். அதாவது ஏடிஎம் மிஷினில் இதை வச்சுருந்தாலே நம்ம பணம் எடுத்துக்கலாம். இந்த விஷயத்தை இப்போ ஒரு சில பேங்க்ஸ்லாம் வந்து நமக்கு அப்டேட் பண்ணிக்கிறாங்க. கேஷில் இது கார்டு இல்லாமல் நம்ம கேஷ் வித்ட்ரா பண்ணிக்கிற ஆப்ஷன் இது பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தான் கூடிய விரைவில், அதாவது சுமார் ஏப்ரல் 2022 கார்டு இல்லாமல் கூகுள் பே, ஃபோன்பே மூலியமாகவே நம்ம ஏடிஎம்மில் போயிட்டு நம்மளுடைய அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நம்மளுடைய கேஒய்சி எல்லாத்தையும் நம்ம சப்மிட் பண்ண வேண்டியது வரும். அதை எப்படின்ற விஷயத்த கூடிய விரைவில் நமக்கு தெரியும். தெரிஞ்சோடனே நம்ம சேனலை நம்ம அப்டேட் பண்ணுறோம். இது மாதிரி புது புது தகவல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye friends.